பொதுவாக வீட்டில் இருக்கிறப்ப மெயின் கேட்லாம் லாக் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா திருட்டு சம்பவங்கள் அதிகமாக நடக்குது. அதுவும் பெண்கள் அல்லது வயசானவங்களாம் தனியாக இருக்கிறப்ப அவங்கள தாக்கிட்டு நகை அல்லது பணத்தை திருடிட்டு போயிடுறாங்க. அப்படித்தான் tiruppur சேர்ந்த பெண் ஒருத்தங்க பூட்டி இருந்த வீட்டில் உள்ளே போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பற்றி இதில் பார்க்கலாம். tiruppur குமாரநந்தபுரம் பகுதியில் பூட்டி இருந்த வீட்டில் அடிக்கடி பணம் நகையெல்லாம் திருட்டு போயிட்டு இருந்திருக்கு. அப்படி அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் பக்கத்தில் இருந்த police ஸ்டேஷனில் complained கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட்டை என்கொயரி பண்ண police திருட்டு நடந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா cctv ஃபோட்டோஸையும் பார்த்துருக்காங்க. அப்போது அந்த திருட்டை பண்ணது ஒரு பெண்ணுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ண தனி டீம் போட்டு தேடி வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ போலீஸுக்கு ஒரு அன்னோன் பர்சன் நீங்கள் தேடிட்டு இருக்க பொண்ணு tiruppur bus stand இல் இருக்கிறதா சொல்கிறாரு. அங்கே போன police அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மறுபடியும் விசாரணை செஞ்சதில் பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த பொண்ணு பேர் சரண்யா, வயசு இருபத்தி ஏழு, சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்க வெற்றியூர். அங்கே இருந்து tiruppur வந்து வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி பக்கத்தில் இருக்கிற வீட்டு தான் நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி நோட் பண்ண வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்குள்ளே போய் நகைகளை திருடிட்டு இருந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் ஐம்பது பவுன் நகை திருடியதாக தெரிய வந்திருக்கு. இது அனைத்தும் police அவங்கள்ட்ட இருந்து மீட்டிருக்காங்க. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.